Durga, எனக்கு இன்னைக்கு ஒரு முக்கியமான கேஸ் இருக்கு.
சின்னையா,
அவசரமா கோர்ட்டுக்கு கிளம்பி போகணும். நான் கோர்ட்டுக்கு போய் சீக்கிரமா கேஸை முடிச்சுட்டு வந்துடுறேன். உனக்கு ஏதாவது தேவைன்னா இல்ல ஏதாவது என்கிட்ட சொல்லணும்னா உடனே எனக்கு ஃபோன் பண்ணு. உனக்கு புதுசா ஃபோன் வாங்கியிருக்கேன். இதுல நம்பர் ஒன்னை ஃபீல் பண்ணி டச் பண்ணாலே எனக்கு கால் வந்துடும். ஆ, டச் பண்ணி பாரு.
ம்
பிடி பிடி. ஆ, ஒன் ஒன் ப்ரெஸ் பண்ணு. ஆ, இதை பாத்தியா? எனக்கு வந்துருச்சு. ஹலோ.
சின்னையா,
ஆ, அவ்வளோதான், சிம்பிள் தான். ஓகே.
ம்
அப்புறம் துர்கா, நீ எங்கேயும் வெளியே போகவே கூடாது. உனக்கு என்ன வேணுமோ எல்லாத்தையும் நான் ரூம்லயே வச்சிருக்கேன். துர்கா, இதோ சாப்பாடு உன் முன்னாடியே வச்சிருக்கேன், அப்படியே மூடி வச்சிடுறேன். குடிக்கிறதுக்கு தண்ணி இங்கேயே வச்சிருக்கேன். அப்புறம் உனக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர்க்குள்ள ஜூஸ் கொண்டு வந்து கொடுப்பாங்க.
ம்
அப்புறம் துர்கா, இப்ப நீ நிக்கிற பொசிஷன்ல இருந்து பாத்ரூம் எந்த சைட்ல இருக்கு?
Right side.
ஆ, good. எத்தனை ஸ்டெப்ஸ் இருக்கு?
மறந்துட்டேன் சின்னையா.
டுவெல் ஸ்டெப்ஸ் போகணும். டுவெல் ஸ்டெப்ஸ் போய் ரைட்ல போனா பாத்ரூம். ம் ஆ
சரிங்க சின்னையா. சின்னையா, நான் உங்க கூட இருந்தே உங்களுக்காக பணிவிடை செய்யணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா கடைசியில உங்களுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்துருச்சு.
துர்கா, நீ இப்படியெல்லாம் யோசிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல.
நான் ஒரு பைத்தியக்காரி. நீங்க கிளம்பி போகும்போது என்னென்னமோ பேசிட்டு இருக்கேன். என்னை மன்னிச்சிருங்க சின்னையா. முதல்ல நீங்க எதை பத்தியும் யோசிக்காம நல்லபடியா கோர்ட்டுக்கு போயிட்டு வாங்க.
குட். இப்படிதான் இப்படிதான் நீ எப்பவுமே கான்ஃபிடண்டா பேசணும். ஆ, நீ இப்படி என்கிட்ட கான்ஃபிடண்டா பேசினாதான் எனக்கு ஒரு ஹோப் வரும். ஓகேவா?
ம்
அப்புறம் நான் மறுபடியும் சொல்றேன், நீ எக்காரணத்தை கொண்டும் ரூமை விட்டு வெளியே போகவே கூடாது. ஆ?
சரிங்க சின்னையா.
ம், நான் வரட்டுமா?
ம்
துர்கா, உன்னதான்.
ஆ போயிட்டு வாங்க சின்னையா.
டன். எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிடணும், டக்குன்னு வந்துடுறேன்.
ம் சரி, பாய் பாய்.
பாய்.